கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது. இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரமே துன்பம் தான். கும்பராசிக்காரங்க மனசில் தினம்தோறும் வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என் உயிரை நீ எடுத்துக்க, எனக்கு இந்த வாழ்க்கையை வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லாரும் முன்னாடியும் நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது, யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் வந்து தனிமரமாக நிற்கிறேன், முக்கியமாக எனக்கு பிடிச்ச உறவுகளை கூட நான் வந்து இழந்திருக்கேன், எதுக்கு சாமி கும்பராசிக்காரங்களை படைச்சிங்க, எல்லார்ட்டையும் அவமானப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இதுக்கு தான் எங்கள் வாழ்க்கையை இப்படிப்பட்ட நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்களா அப்படின்னு தினமும் வந்து சாமியை பார்த்து புலம்பக்கூடிய ராசியாக வந்து கும்பராசிக்காரங்க இருக்காங்க. நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாகவே இருக்குது. ஆனால் யாரிடமே வந்து வெளிக்காட்ட முடியல. இந்த ஆண்டு உங்களுக்கு தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை பற்றி அதிகமாக வந்து புரளி பேசக்கூடிய நிலைமைக்கு வந்து வரப்போகிறாங்க. அதாவது இப்போ கீழே இருக்கிற நீங்கள் ஒரு டாப்புக்கு மேலே வரும்போது நிச்சயமாக வந்து எப்படி வந்து இவ்வளோ கீழே இருந்துட்டு இவ்வளோ உயரத்துக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி அதிகமாக வந்து புரளி பேசக்கூடிய காலம் வந்து வெகு விரைவில் இல்லை, கூடிய விரைவிலே உங்களை பற்றி அதிகமாக பொறாமைப்படக்கூடிய விஷயமாக வந்து நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக வந்து தை மாதம் இருக்குது. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கிருத்தின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றாக வரதான் வந்து தைப்பூசம். தைப்பூசம் இருக்கிறதுனால தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து நிச்சயம் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முருகன் வந்து தடுத்து நிறுத்தி உங்கள் வாழ்க்கையில் நல்ல அற்புதமான விஷயங்களை வந்து முருகன் வந்து கூட இருந்து எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணுவார். கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கும்பராசிக்காரங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லை, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். கும்பராசி நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். இவங்க மனசில் ஏமாற்றம் குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. கும்பராசி நேயர்கள் யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் தான் வந்து நினைப்பாங்க. என்னதான் வந்து கும்பராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே நடக்கவே மாட்டேங்குது. நல்ல எண்ணம் கொண்டவர்கள் சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை நீங்கள் செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமா செய்கிறீங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து அது உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை வந்து அப்படியே செய்யக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. கும்பராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரியே கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களோட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் விடவே மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து கணவனாகவோ மனைவியாக இருந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை மாதிரி கொடுத்து வச்சதுங்கிறது யாருமே கிடையாது. உங்களுக்கு 2024 ரொம்பவே வந்து மோசமாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா 2025 இதே மாதிரி வந்துருமோ அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டிருப்பீங்க. 2025 நீங்கள் எதிர்பாராத நிறைய மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அமைக்க போகுது. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக படுத்து தூங்குவாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சோடனே ஏதாவது புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான கும்பராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்தது எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த ஆண்டு கும்பராசிக்கு முதல் மாற்றமே வந்து நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வர்றது தான் உங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு குறிக்கோளாக இருக்கும். ஒரு வீட்டில் கும்பராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க தன்மேல் வந்து ஏற்றிக்கிட்டு தன் குடும்ப பாரத்துக்காக வந்து உழைக்கக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கும்பராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை வந்து என்னாலும் சரி மேலே தூக்கிட்டு போயே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வெறி கொண்டு வேலைக்கு போகிறவங்க தான் வந்து இந்த கும்பராசிக்காரங்க. இனிமேல் வந்து கும்பராசியை வந்து எதிர்த்தவங்களுக்கு இனி வந்து அழிவு காலம் தான். யமனையே எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து கும்பராசி தான். எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட ரொம்ப ரொம்ப தூய்மையானவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு வந்து துரோகத்தை நினைக்கவே மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்ப கூட நம்மளுக்கு உதவின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அதிகமாக வருத்தப்பட்ட நபர்களும் கும்பராசிக்காரங்க தான். உங்களுக்கு இந்த ஆண்டு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. இருந்தாலுமே பரவாயில்ல, உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வரப்போகிறார். இதனால் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழப்போகுது. ஏதாவது பெரிய லெவலில் ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய பேர் சனி பகவானை கண்டு பயந்துட்டு இருக்கீங்க. முதலில் பார்த்தீங்கன்னா கர்மாவுக்கு ஏற்ற தண்டனையை முதலில் சனி பகவான் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழ்த்த போகிறார். அதனால் நீங்கள் வந்து தப்பு செய்யலை அப்படின்னா நீங்கள் சனி பகவானை கண்டு நீங்கள் பயப்பட தேவையே கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களோட ஆலோசனைக்கு நன்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை உடனடியாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு இந்த முதல் 3 மாதத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் பேறுகாலம் கண்டிப்பாக ஏற்படும்.
நீங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் அடுத்து பப்ளிக் எக்ஸாம் வருது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கொருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. கும்பராசிக்காரங்க ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் நிறைய பணம் பலம் படைத்தவங்க, ரொம்ப வந்து மேல்தட்டு மக்கள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து என்ன கஷ்டம் வந்தாலும் ஈஸியாக வந்து வெளியே வந்துருவாங்க. இன்னொரு கேட்டகரி பிரிச்சிங்க அப்படின்னா மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட தாங்கிக்க முடியாது. அதிகமாக பணத்தேவை இருக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் வந்து கும்பராசிக்காரங்க இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் நினைப்பீங்க இவங்க மட்டும் தான் கஷ்டப்படுறாங்களா, மற்ற ராசிக்காரங்களும் கஷ்டப்படுறதே இல்லைன்னு நினைப்பீங்க. அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கூட பிறந்ததுலேருந்தே வந்துட்டு இருக்கு. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக வந்து கும்பராசிக்காரங்க இருக்காங்க. கும்பராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே வந்து கண்டுக்கவும் மாட்டாங்க, அந்த அன்பையும் திருப்பியும் காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் தன்னால் முடிஞ்ச உதவிகள் வந்து செஞ்சிருவாங்க. தங்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குது, அது ஒரு 5 ரூபாய் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தாதான் அவங்க நைட்டு நிம்மதியாக தூங்குவாங்க. உங்களுக்கு தை மாதம் முதலே பார்த்தீங்கன்னா வந்து 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலையை ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு தை மாதம் அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு நிச்சயம் இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு வேலை, உங்கள் தகுதிக்கேற்ப வேலை வந்து கட்டாயம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனை வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி விஷயத்தில் மூன்றாவதாக ஒரு நபர் வந்து தலையிடுறதுனால தான் வந்து உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அதை நீங்கள் ரெண்டு பேரும் பேசி சமாளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு 4 செவத்துக்குள்ளே பேசிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இதே வந்து பொண்ணோட அம்மா பையனோட அம்மா அப்படின்னு சொல்லி மூன்றாவது நபர் உள்ளே வரும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். அதனால் எதாவது இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அது கணவன் மனைவி மட்டும் தான் டீல் பண்ணிக்கிங்க. தேவையில்லாத மூன்றாவது நபர் உள்ள விடும்போது அது மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுரும். நீங்களும் அதே மாதிரி மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்தில் நீங்களும் போய் தலையிடாதீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமைகள் அதிகமாகவே நடந்திருக்கு. குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கார். திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமண நிலையை ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கெட்ட தீய பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய கூட்டு சேர்க்கை, இதனால் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கும்பராசினியர்கள் வந்து அழிவுக்கு வரக்கூடிய காரணம் பெரும்பாலும் இந்த இதை சார்ந்து இருக்குது. அதிகமாக வந்து மது போதை, இதனால் வந்து அவங்க குடும்பமும் நிறைய கஷ்டப்படுது. பின்விளைவுகள் இவ்வளவு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் தேவை வந்து ரொம்பவே வந்து அதிகமாக ஏற்படுத்திட்டு போகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக போயிட்டு இருக்காங்க. ஆடம்பரம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சம்பளம் ஒரு 20,000 30,000 இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறது பிரச்சனை கிடையாது.
அதையும் தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்கில் போகக்கூடிய நிலைமையில நீங்கள் மிடில் கிளாஸ் பீப்புள் இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பேராசைப்பட்டு நீங்கள் காரில் போய் ஆகணும், எதிர்த்த வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கான், நானும் காரில் போவேன் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு 2 லட்ச ரூபா ஒரு இஎம்ஐ போட்டு ஒரு லோன் கட்டி ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு டியூ கட்ட முடியாமல் நிறைய சிரமப்பட்டு இந்த மாதிரி அதுக்கு கடன் வாங்கி இந்த மாதிரி நிறைய சிக்கல்களில் பணப்பிரச்சனை நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. இதை மட்டும் நீங்கள் பேராசை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களை மாதிரி கும்பராசிக்காரங்க மாதிரி வாழ்ந்ததாக எந்த ராசிக்காரையுமே கிடையாது. குறிப்பாக வந்து பேராசையை வந்து கையில் விட்டுருங்க. மற்றவர்களோட கம்பேர் பண்ணாதீங்க. அவன் நல்லா இருக்கிறான், இவன் நல்லா இருக்கிறான், நம்ம நல்லா இல்லையே அப்படிங்கிறத மட்டும் என்றைக்குமே நினைக்காதீங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்குங்க. பைக்கில் போனாலும் அதுவும் நிம்மதி தான். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி நிறைய கம்பேரிசன் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை மட்டும் எப்படியாவது குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த 2025 நீங்கள் எதிர்பார்க்காத வெற்றி கண்டிப்பாக தரும்.